பெண் பத்திரிகையாளர் சந்தியா ரவிசங்கர், தமிழர் முன்னேற்றப்படை நிறுவன தலைவர் கி வீரலட்சுமி ஆகியோர் அளித்த புகாரின் பேரில் பதிவு செய்யப்பட்ட வழக்கில் யூடியூபர் சவுக்கு சங்கரை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்த கோவையில் இருந்து சென்னைக்கு அவரை காவல்துறையினர் அழைத்து வருகின்றனர். எஸ் எஸ் எல் சி மாணவ மாணவிகள் எழுதிய பொதுத் தேர்வு முடிவு இன்று வெளியிடப்பட்டுள்ளது. தேர்தல் நடத்தை விதிமுறைகள் அமலில் இருப்பதால் தேர்வுத்துறை அதிகாரிகள் தேர்வு முடிவை வெளியிட்டனர். மொத்தம் தொன்னூற்று ஒன்று புள்ளி ஐந்து ஐந்து சதவீதம் பேர் எஸ் எஸ் எல் சி பொதுத் தேர்வில் தேர்ச்சி பெற்றுள்ளனர். கடந்த ஆண்டு தொன்னூற்று ஒன்று புள்ளி மூன்று ஒன்பது சதவீதம் பேர் தேர்ச்சி பெற்றிருந்த நிலையில் இந்த ஆண்டு தேர்ச்சி விகிதம் தொன்னூற்று ஒன்று புள்ளி ஐந்து ஐந்தாக அதிகரித்துள்ளது. தேர்வு எழுதிய எட்டு லட்சத்து தொன்னூற்று நான்காயிரத்து இருநூற்று அறுபத்து நான்கு பேரில் எட்டு லட்சத்து பதினெட்டாயிரத்து எழுநூற்று நாற்பத்து மூன்று மாணவ மாணவிகள் தேர்ச்சி பெற்றுள்ளனர். எப்பொழுதும் போல மாணவர்களை விட மாணவியர்களே அதிகம் தேர்ச்சி பெற்றுள்ளனர். அதன்படி மாணவர்கள் மூன்று லட்சத்து தொன்னூற்று ஆறாயிரத்து நூற்று ஐம்பத்து இரண்டு பேரும் மாணவிகள் நான்கு லட்சத்து இருபத்தி இரண்டாயிரத்து ஐநூற்று தொன்னூற்று ஒரு பேரும் தேர்ச்சி பெற்றுள்ளனர். W W dot T N results dot N I C dot in மற்றும் W W W dot D G E dot T N dot G O V dot in என்ற இணையதளங்களுக்கு சென்று மாணவ மாணவிகள் தங்களுடைய பதிவெண், பிறந்த தேதி ஆகியவற்றை குறிப்பிட்டு தேர்வு முடிவுகளை அறிந்து கொள்ளலாம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. பள்ளி மாணவர்கள் அவர்கள் படித்த பள்ளிகளில் சமர்ப்பித்த உறுதிமொழி படிவத்தில் குறிப்பிட்டுள்ள செல்போன் எண்ணுக்கும் தனித் தேர்வர்களுக்கு ஆன்லைனில் விண்ணப்பிக்கும் போது வழங்கிய செல்போன் எண்ணுக்கும் குறுஞ்செய்தி வாயிலாக தேர்வு முடிவுகள் அனுப்பப்பட்டுள்ளது. மேலும் பள்ளி மாணவர்கள் தாங்கள் படித்த பள்ளிகளிலும் தேர்வு முடிவுகளை அறியும் வகையில் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது.